அன்பான ரசனையான Madurai Times YouTube channel நேயர்களுக்கு இதுவரை அறிவித்த நான் தியேட்டர்களில் இந்த வட்டம் பேச போகிறது வந்து மதுரை ஸ்ரீ மீனாட்சி திரையரங்கம். அதில் பேர் பாருங்கள், அதுலேயே ஸ்ரீ மீனாட்சின்னு வந்துடுது. மீனாட்சி அம்மன் கோயில் எவ்வளோ ஃபேமஸோ அந்த அளவுக்கு ஸ்ரீ மீனாட்சி திரையரங்கங்கிறது அங்கே இருக்குது. அது எப்படி தேட்டரோட இது கேட்டிங்கன்னா, தெற்குவாசல் போகிற வழியில், அதாவது தெற்குவாசல் இங்கேருந்து பெரியார்லேருந்து தெற்குவாசல் போகிற ரூட்டில் வலது பக்கம் பார்த்திங்கன்னா சப்பானி கோயில் தெரு இருக்கும். அதுக்கு நேராக பேரலாக வந்தீங்கன்னா சேனையார் கோயில் தோப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு ரெண்டுக்கு நடுவில் கரெக்டாக சுப்பிரமணியபுரம் போகிற அந்த பாதை, அந்த ரைட் சைடில் தான் அந்த தேட்ரு மீனாட்சி தேட்ரு இருந்துச்சு. அந்த மீனாட்சி தேட்ரு கட்டி திறக்கப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு. இந்த திரையரங்கத்தில் என்ன ஒரு சிறப்பம்சம்னு கேட்டிங்கன்னா, ஏறக்குறைய சென்ட்ரல் தேட்ரு, தங்கம் தேட்ரு, தேவி தேட்டருக்கு இணையான அது ஒரு தேட்டர் சொல்லலாம். ஆயிரத்தி ஐநூறு இருக்கைகள் இருக்கும். பால்கனி எல்லாம் சேர்த்தோம்னா சவுண்டு சிஸ்டம் விச இடம் விசாலமாக விட்டுருப்பாங்க. இது ஏறக்குறைய அந்த அந்த பகுதியும் கொஞ்சம் டென்ஷனான பகுதி, தொழிலாளி வர்க்கம் நிறைஞ்ச பகுதினாலும் அந்த புகைப்பிடிப்பவர்கள் அதிகம் வர்றதுனாலுமே அந்த தேட்டர் விசாலமாக இருக்கிறதுனால அது ஒரு பெரிய அளவில் தெரியாது. கீழே பெஞ்சு போட்டிருப்பாங்க. அந்த முன்னாடி நீங்கள் வாசலில் நுழைஞ்சிங்கன்னா லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா அந்த டிக்கெட் கொடுக்குற கவுண்டர் இருக்கும். அந்த அதில் அந்த வரிசையில் நின்று டிக்கெட் எடுத்து நீங்கள் உள்ளே போனீங்கன்னா ரைட் சைடு அப்படியே போயிடலாம். பால்கனியில் ஆப்ரேட் ரூம் இருக்கும். நுழைவாயிலில் பார்த்தீங்கன்னா அது அவர் யார் யார் கூட எடுத்த புகைப்படங்கள் பூரா அதில் இருக்கும். அது மக்கள் திலகத்தில் எடுத்த புகைப்படங்கள் நிறையா இருக்கும். நடிகர் திலகத்தில் எடுத்த புகைப்படங்களும் அதில் வச்சுருப்பாங்க. மீனாட்சியில் மீனாட்சி பாரடைஸ் ஒரு தேட்டர் ஓப்பன் பண்ணாங்க பக்கத்துலேயே. அதுக்கு இடது பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த கால வெள்ளோட்டத்தில் ரெண்டு தேட்டருமே ஓடிக்கிட்டு, இதுவும் ஓடும் அதுவும் ஓடும். அதில் எப்படி போட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா மீனாட்சி பாரடைஸ் அப்படின்னு வரும். நம்ம அந்த வழியாக பஸ்ஸில் போனோம்னா வலது பக்கம் சின்ன ஒரு இந்த மீனாட்சிக்கு ஒரு சின்ன ஆர்ச் மாதிரி வச்சுருப்பாங்க. அதை பார்க்க அவ்வளோ ஆர்வமாக இருக்கும் எங்களுக்கு. என்ன படம் போட்டாலும் அதில் போஸ்டர் ஒட்டி ஆர்ச் வச்சுருப்பாங்க. அடுத்து கொஞ்சம் அபிராமி அம்பிகை மாதிரி தான் கொஞ்சம் தள்ளி போனால் பாரடைஸ் போட்டிருப்பாங்க. பாரடைஸ் தேட்ரு மீனாட்சிக்கு சம்மந்தம் இல்லாமல் இருக்கும். ஏசி போட்டு டிடிஎஸ் போட்டு அழகாக அது தனியாக பாத்ரூம் கட்டி தனியாக அது பண்ணி அது அமைப்பாக இருக்கும். ஆனால் இடைவெளிக்கு பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் ஒரே இடத்துல தான் வாங்குற மாதிரி இருக்கும். எப்படி இந்த காம்ப்ளெக்ஸ் தேட்டர்கள் இருக்குமோ அதே மாதிரி தான் அது. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஸ்ரீபிரியா, மினிப்பிரியா, சுகப்பிரியாவுக்கு அப்புறம் ஓரளவு டபுள் தேட்ரு போட்டு நல்லா போன இதுகளில் அபிராமி அம்பிகை மாதிரி இதுவும் ஒரு நல்லா போன தேட்டர்களில் ஒன்று. அந்த ரெண்டு தேட்டருமே பக்கம் பக்கம் தான். ஒன்று இப்படி போய் வரணும், இப்படி வலது பக்கம் போய் இப்படி லெஃப்ட்டு திரும்பணும். இன்னொன்று அதே இது அதே இது லெஃப்ட் சைடு திரும்பினீங்கன்னா அதே மாதிரி போனீங்கன்னா நேரா அங்கிட்டு ஒரு கேட் இருக்கும். அந்த தெருவுக்குள்ளே ஒரு கேட், சப்பானி கோயில் தெருவுக்கு பேரலாக இன்னொரு வீதி இருக்கும். அதுக்குள்ளே அந்த பாரடைஸ் கேட் இருக்கும். இது இந்த பக்கம் போய் இப்படி போயிடலாம், கழிச்சு உள்ளே போயிடுவோம். அது அந்த பக்கம் போய் அப்படி வர்ற மாதிரி இருக்கும். அது பாரடைஸ் சைடு எப்படின்னா நம்ம வடக்கு பக்கம் ஸ்க்ரீன் இருக்கும், வடக்கு தெற்காக இருக்கும். நம்ம மீனாட்சியில் கிழக்கு மேற்காக இருக்கும். கிழக்கு ஸ்க்ரீனு, மேற்கு பக்கம் கவுண்டர் அப்படி இருக்கும். அப்படி ஒரு ஒரு டீ வடிவத்தில், ஒரு பானா வடிவத்தில் அந்த தேட்ரு அமைஞ்சு ஒரு உண்மையிலே ஒரு அருமையான தேட்ரு. அது கிட்டத்தட்ட மீனாட்சி தேட்டர் எப்படி சொல்லலாம்னா, மக்கள் திலகத்துக்கு ஆஸ்தான திரையரங்கம்னு சொன்னால் அதில் மிகையே ஆகாது. அது பார்த்திங்கன்னா அதில் எம்ஜிஆரோட இது பயங்கரமாக இருக்கும். எம்ஜிஆர் படங்கள் பயங்கரமாக ரிலீஸ் ஆனது அங்கே தான். அந்த தேட்டரோட ஓனர் வந்து இஎம்ஜி சவுந்தரபாண்டியன்னு சொல்லி அவர் வந்து எம்ஜிஆர் மேலே மிகப்பற்றான ஆள். அந்த எம்ஜிஆர் படங்கள் ரிலீஸ் பண்ண அந்த தாய்க்கு பின்தாரம், அதே மாதிரி உலகம் சுற்றும் வாலிபனை தவிர்த்து பேச முடியாது, ரெக்கார்டு பிரேக் படம். உலகம் சுற்றும் வாலிபன் படத்தை சொல்லும்போது சொல்லணும்னா, அப்போ எம்ஜிஆருக்கு வந்து தனி கட்சி ஆரம்பித்த நேரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அக்டோபர் பதினேழில் கட்சி ஆரம்பிக்கிறாரு. பதினேழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில். அப்போ அந்த கட்சி ஆரம்பித்து அந்த படம் வெளியிடுறதுல பயங்கரமான சிக்கல் இருக்குது. அப்போ மதுரையின் முயர் மே முதற் மேயராக இருந்த முத்து, இந்த படம் எப்படி வெளியே வருதுன்னு பார்க்குறேன், இந்த படம் தேட்டரில் ஓடுச்சுன்னா நான் சேலையை கட்டிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சவால் விடுறாரு. அதை எம்ஜிஆரோட ஒரு டைமிங் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பொன்னான நேரம். அவர் பொன்மன செம்மல்னு கூட எம்ஜிஆரை சொல்லுவாங்க. அந்த பொன்மனத்துக்கு வந்து எல்லாமே நல்லாவே நடந்திருக்கு பாருங்கள். அது என்ன சொல்லுவாங்கன்னா பேச்சு வழக்கில், அதில் உண்மையாக என்னங்கிறது தெரியாது, கேள்விப்பட்டது சொல்கிறேன். அந்த நெகட்டிவ் பெட்டி பிரிண்ட்டு போட்டு ஒவ்வொரு தேட்டருக்காக வரும். அப்போ அந்த நெகட்டிவ் பெட்டி பிரிண்ட்டு போட்டு வரும்போது அதை சீல் வச்சுருப்பாங்க. அரசு முத்திரை சீல் வச்சு அந்த பழைய பழைய பாக்ஸ் பார்த்துருப்பீங்க, ரீல் ஸ்பூல் மாதிரி போட்டு ஒரு நாலஞ்சு ரீல் இருக்கும், அது பெரிய பெட்டி மாதிரி இருக்கும். அதை லாக் பண்ணியிருப்பாங்களாம். அதை இவங்க அவசரப்பட்டு என்ன செஞ்சுருக்காங்கன்னா, எம்ஜிஆரோட மதிநுட்பத்தை சொல்கிறேன் பாருங்கள். இவர் அந்த பெட்டியை மட்டும் சீல் வச்சு ஸ்பூல்ஸை பூரா எடுத்து தனியாக பேக் பண்ணி எல்லா தேட்டருக்கும் அனுப்பிட்டாராம். இவங்க ஒவ்வொரு தேட்டருக்கு போகிற பெட்டியை சொல்கிறாங்க, உண்மையாக பொய்யான்னு தெரியலை, நான் கேள்விப்பட்ட தகவலை உங்கள்கிட்ட சொல்கிறேன். நீங்கள் அதை சரியாக இருந்தால் இது பண்ணிக்கோங்க, தப்புனாலுமே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவங்க எரிச்சிட்டாங்க. இவங்க எரித்த தைரியத்தில் அவர் சவால் விட்டார், இந்த படம் ஓடுனா நான் சேலையை கட்டுறேன்னு. அது அது எம்ஜிஆரோட நேரம், மக்களோட சக்தி. அந்த படம் அந்த தேட்டரில் போட்டுங்க. ஏற்கனவே சொல்லியிருப்பேன் சிந்தாமணி காணொலியில், இரநூத்தி பதினாறு நாள் அதிக ஓடினா பாகப்பிரிவினை படம். இந்த படம் இங்கே போட்டு அந்த தேட்டரை சொல்லுவாங்க, அந்த காலகட்டத்தில் மார்க்கெட்டு மாதிரி இருக்குமா அந்த தெருவில் பாய் படுக்க வந்து படுத்து மக்கள் பார்த்து மேயர் முத்துக்கு சேலை பார்சலில் குமிஞ்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. எம்ஜிஆர் ரசிகர்கள் எப்படி ரசிச்சிருக்காங்க பாருங்கள். அந்த உழவு சுற்று வாலிபன் மெகா மிகப்பெரிய ஹிட்டான படம் அது. இந்த படம் ஹிட்டில் அந்த வருஷம் வந்து அவர் பட்டிக்காட்டு பொண்ணியான்னு ஒரு படம் நடித்தார். அந்த பட்டிக்காட்டு பொண்ணு படம் தோல்வி படம் ஆகி போச்சு. இது அவ்வளோ அந்த வருஷத்தில் வந்து ரெண்டே படம் தான் புரட்சி தலைவருக்கு. ஒன்று உழவு சுற்று வாலிபன், இன்னொன்று பட்டிக்காட்டு பொண்ணையா. பட்டிக்காட்டு பொண்ணையா அலங்காரில் போடுறாங்க. விமர்சனம்லாம் அதில் போட்டாங்க. உழவு சுற்று வாலிபனை சந்திக்க வருகிறார் பட்டிக்காட்டு பொண்ணையான்னு. ஆனால் அந்த மாதம் அங்கே போகலை. அது எட்டு ஒம்பது வாரங்கள் அந்த படத்தை தூக்கிட்டாங்க. இந்த படம் மெகா ஹிட் ஆச்சு, பயங்கர சூப்பர் ஹிட். அந்த பர்டிகுலராக அந்த தேட்டரை மட்டும் சொல்கிறேன்னா, அவ்வளோ ஒரு எதிர்ப்பான காலகட்டத்தில் துணிஞ்சு அந்த படத்தை போட்டு என் தேட்டரே அழிஞ்சாலும் பரவாயில்ல, நான் புரட்சி தலைவருக்காக அந்த தேட்டர் இழந்ததாக இருக்கட்டும்ன்ற மாதிரி பய அவர் எம்ஜிஆரோட விசுவாசி கூட சொல்லலாம். அவர் இஎம்ஜி சௌந்தரம். அதுக்காண்டி அவர் சிவாஜி மேலே வெறுப்புள்ளவர்னு சொல்ல முடியாது. அவரோடய சேர்ந்து சிரித்து போட்டாலாம் எடுத்திருக்காரு. அந்த போட்டாக்கெல்லாம் அலுவலகத்தில் வச்சுருக்காரு. சிவாஜி படங்களும் நிறையா போட்டிருக்காங்க, அதுவும் ஓடி இருக்குது. எம்ஜிஆருக்கு ஒரு ஆஸ்தான திரையரங்கம் மீனாட்சி திரையரங்கம்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே நம் நாடுன்னு படம் ஓடி இருக்குது, தாய்க்கு பின் தாரம் ஓடி இருக்குது. உழவு சுற்றுலானுக்கு அப்புறம் நினைத்ததை முடிப்போம்னு ஒரு படம் வந்துச்சு. எம்ஜிஆர் வந்து இரட்டை படங்கள் நடிச்சிருப்பார். ஒரு அந்த படமும் அங்கே நூறு நாள் ஓடின படங்கள் தான். அதே மாதிரி நடிகர் திலகத்தின் படங்களும் ஓட்டியிருக்காங்க. அதுதான் அங்கே உள்ள ஒரு சிறப்பம்சம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயதாம்பூலம்னு ஒரு படம் அங்கே தான் ரிலீஸு, மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம். கலாட்டா கல்யாணம், அதாவது நடிகர் திலகமும் கலைச்செல்வி ஜெயலலிதாவும் இணைந்து நடித்த முதல் தமிழ் திரைப்படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு வெளியானது மீனாட்சி திரையரங்கம் தான். அதே மாதிரி வளர்பிறைன்னு ஒரு படம், சிவாஜி சரோஜினி நடித்த வளர்பிறைன்னு ஒரு படம் வெளியானது மீனாட்சி திரையரங்கம் தான். இப்படி இவங்களுக்குன்னு மட்டும் இல்லை, நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம திரையுலக மார்க்கண்டேயன் சிவகுமாரோட நூறாவது படம் ரோசாப்பூ ரவிக்கைக்காரி, அந்த மறு வெளியீட்டு படங்கள் இருக்குது பாருங்கள். அந்த தேட்டர் கிட்டத்தட்ட அதில் நிறையா படங்கள் ரிலீஸ் ஆகி சொல்லிட்டேன் உங்களுக்கு. நடிகர் படம் எண்பதுக்கு அப்புறம் நடித்த படங்கள் துணை, அதே மாதிரி டைரக்டர் துரை எடுத்த துணைங்கிற படம் அங்கே தான். தராசுன்னு ஒரு படம் வந்துச்சு, சிவாஜி கே ஆர் ரோஜா நடிச்சு. எல்லாம் பத்து வாரம் பன்னெண்டு வாரம் அப்படி ஓடக்கூடிய படங்கள். கொஞ்சம் லேசாக குறைஞ்சா கூட மீனாட்சியில் தூக்கிடுவாங்க, ஓட்ட மாட்டாங்க. அந்த தேட்ரு அப்படி ஒரு அமைப்பான தேட்ரு. அந்த எண்பது தொண்ணூறு காலகட்டங்கள் நீதி நிழல் உள்பட அங்கே தான் ரிலீஸ் ஆச்சுன்னு வைங்களேன். அதுக்கப்புறம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பழைய படங்களை போட ஆரம்பிப்பாங்க. அடிமை பெண், உதாரணத்துக்கு அடிமை பெண் வைங்களேன், போடுவாங்க, ரெண்டு வாரம் ஓடும். அதே மாதிரி நடிகர் திலகம் நூற்றி எழுபத்தஞ்சாவது படம் அவன்தான் மனிதன் எப்படி இது பண்ணாங்கன்னா, நல்லா புது பிரிண்ட்டு போட்டு சிங்கப்பூரில் சிவாஜின்னு போட்டாங்க. சிங்கப்பூரில் சிவாஜி அப்படின்னு போட்டு மதுரை மீனாட்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க. ரிலீஸ் பண்ணி மூணு வாரம் ஓடுதுங்க, மூணு வாரம் ஓடுது. அதே மாதிரி மக்கள் திலகம் படமும் அதே மாதிரி தான். நாடோடி மன்னன் போட்டாலும் சரி மூணு வாரம் ஓடும். அந்த மாதிரி அந்த தேட்டருக்கு ஒரு அமைப்பு இருக்குது. இந்த கர்ணன் படத்தை சொல்லாமல் இருக்க முடியாது. தங்கத்தில் நூற்றி எட்டு நாள் போட்டு வெற்றி பெற்ற அந்த கர்ணன் படத்தை எனக்கு தெரிஞ்சு மறு வெளியீட்டு படங்களில் மீனாட்சியில் அதிக நாள் ஓடின படம்னா கர்ணனாக தான் இருக்கும்.
எனக்குரிய ஒரு அஞ்சு வாரத்துக்கு மேலே பயங்கர ஹவுஸ்ஃபுல் காட்சியாக ஓட்டினாங்க. அப்போ அந்த படத்தோட சிறப்பு என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அப்போ இந்த ஃபிலிம் மாதிரி ஒரு அட்டைப்பட்டி மாதிரி போடுவாங்க பரிசு. அதில் அஞ்சு அஞ்சு காசு கொடுத்தா ஒரு ஃபிலிம் கிழிக்கலாம். அந்த கிழிக்கிற அந்த இதில் பார்த்தீங்கன்னா கர்ணன் படத்தை அன்னைக்குள்ளே எங்களை மாதிரி எங்களுக்கெல்லாம் அப்போ இப்போ எனக்கு நான் அந்த படம் பார்க்கும்போது ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு இருந்திருக்கும். அப்படி ஆளுகளே ஆர்வமாக போய் இதை கிழிக்கிற அளவுக்கு அந்த படம் அவ்வளோ பிரம்மாண்டமாக ஓடிச்சு. ப ரிலீஸ் படம் மாதிரி கட் அவுட்டில் பிரம்மாண்டமாக வச்சு ஓட்டினாங்க. அப்படி ஒரு படம். அதே மாதிரி பழைய படங்கள், அதை ரஜினி படம், கமல் படம் போட்டிங்கன்னா பயங்கரமாக ஓடும். நான் போட்ட சவால் போடுவாங்க, அதே மாதிரி நானும் ஒரு தொழிலாளி போடுவாங்க, சகலகலா வல்லவன் போடுவாங்க, மனிதன் போடுவாங்க. அந்த தேட்ரு சூப்பராக இருக்கும். பாரடைஸில் ஒரு பக்கம் ஓடிட்டுருக்கோம். அதில் எப்படி போட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா மீனாட்சி பாரடைஸ் அப்படின்னு வரும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பூவே பூச்சுடவான் நதியா முதன் முதல் அறிமுகமான படம், பாசியில் எடுத்த படம். பத்மினி ஒரு தாத்தா பாட்டி பேத்தியோட கதையை அவ்வளோ அழகாக சொல்லியிருப்பாங்க. அதில் நதியாவுக்கு ஜோடி யாருன்னு கேட்டிங்கன்னா திரைப்பட காமெடியன் எஸ் வி சேகர். பாசியில் எடுத்த படம் வெள்ளி விழா ஓடிச்சு, வெள்ளி விழா ஓடிச்சு. அதே மாதிரி ஆனந்த் பாபு கதாநாயகன் அறிமுகமான பாடு மானம்பாடின்னு ஒரு படம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பாடு மானம்பாடிங்கிற படம் அதில் நூறு நாளைக்கு மேலே ஓடிச்சு. அந்த மீனாட்சி பாரடைஸில் நடிகர் திலகமும் உலகநாயகனும் இணைந்து நடித்த தேவர் மகன் அங்கே தான் வெளியாச்சு. மீனாட்சியில் பயங்கர வசூலை ஓடி அங்கே ஒரு நூறு நாள் ஓடி பாரடைஸில் தூக்கி போட்டு அங்கே ஒரு நூறு நாள் ஓடிச்சு அந்த படம். வெள்ளி விழா படம் தான் ஓடிச்சு அந்த படம். அது எனக்கு தெரிஞ்சு பழைய கலாட்டா கல்யாணம் நிச்சயதாம்பலத்துக்கு அப்புறம் நடிகர் திலகம் படம் ஒரு நூறு நாளைக்கு மேலே ஓடிச்சுன்னா அந்த படமாக தான் இருக்கும். கமலோட இணைச்சு ரொம்ப வரவேற்பு அந்த படம் பார்த்தாங்க. அதே மாதிரி கே எஸ் ரவிக்குமார், பிரபு, ரோஜா நடித்த பரம்பரைன்னு ஒரு படம் கேள்விப்பட்டிருப்பீங்க. மீனாட்சி பாரடைஸில் நூற்றி அஞ்சு நாள் ஓடிச்சு அந்த படம். இதை ஜோதியிலே அதிலே ரிலீஸ் பண்ணாங்க. அதாவது கூடல் நகர் ஜோதின்னு ஒரு தேட்டர் இருக்குது, அதில் ரெண்டு தேட்டர் ரிலீஸ் பண்ணாங்க. ஜோதியில் ஒரு ஐம்பது நாளும் பாரடைஸில் நூறு நாள் ஓடிச்சு. அந்த விழாலாம் எடுத்து கொண்டாடினாங்க. பல படங்களை ஜெய்சங்கர்லாம் நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஜெய்சங்கர் பற்றி பேசுகிறது குடும்பம்னு ஒரு படம்லாம் அங்கே தான் ரிலீஸ் ஆயிடுச்சு பாரடைஸில். குடும்பம்னு ஒரு படம் நல்லா ஒரு த்ரில்லர் கதையாக இருக்கும், ஓரளவு நல்ல கதையாக இருக்கும். அதெல்லாம் அங்கே தான் வந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு, நல்லாவும் இருக்கும். நிறையா படங்கள் அந்த மாதிரி போட்டிருக்காங்க. பாரடைஸு மீனாட்சியும் மறு வெளியீட்டு படங்களில் கடைசியில் தேட்ரு மூடுற வரைக்கும் அவங்க வந்து நடிகர் திலகமாக இருக்கட்டும், மக்கள் திலகமாக இருக்கட்டும், சூப்பர் ஸ்டாராக இருக்கட்டும், உலகநாயகனாக இருக்கட்டும், போட்டு நல்ல படங்கள் போட்டு நல்லா சம்பாதிச்சாங்க. இதில் பதினோரு மணி காட்சியெலாம் சில படங்கள்லாம் போடுவாங்க. எனக்கு தெரிய எம்ஜிஆர் படம் ஒரு தாய் மக்கள்லாம் காலக்காட்சிக்கு அவ்வளோ ஹவுஸ்ஃபுல்லுங்க, அவ்வளோ ஹவுஸ்ஃபுல்லு. காலக்காட்சி ஒரு தாய் மக்கள் அப்படின்னு போடுவாங்க. ராஜபாட்டு ரங்கத்துறைன்னு ஒரு சிவாஜி படம், அது ஏற்கனவே சென்ட்ரல் ரிலீஸ் ஆகி ஹிட்டான படம். அதை பகல் காட்சியாக நூறு நாட்கள் வரைக்கும் ஓட்டின தேட்ரு மீனாட்சி பாரடைஸ். டெய்லி பகல் காட்சி ராஜபாட்டு ரங்கதுரை நூறு நாள் ஓட்டினாங்க. அடுத்து காலை காட்சி படித்தால் மட்டும் போதுமான்னு போடுவாங்க. ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எனக்கு ஆச்சரியமாக இருக்கும், எப்படா எம்ஜிஆருக்கும் கூட்டம் வருது, சிவாஜிக்கும் கூட்டம் வருது. சாதாரண படம் நான் போட்ட சவால் போட்டால் கூட கூட்டம் வரும். அப்போ அந்த தேட்டரோட ஒரு அமைப்பு தானே அது காரணம். சாதாரண பதினோரு மணி காட்சி போட்டால் அது ஒரு படமாக இருக்கும், மூணு காட்சி ஒரு படமாக இருக்கும். நல்லா போடுவாங்க. சிறப்பாக நடந்த தேட்ரு. தங்கம் தேட்டருக்கு அடுத்து கொஞ்சம் இருக்கைகள் அதிகம் உள்ள தேட்டருனா மீனாட்சி, சினிப்பிரியா, தேவியை சொல்லலாம். மீனாட்சியிலே ஓடுறது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லை. அவ்வளோ அழகாக இங்கே ஓடுறது. இன்னொன்று, அந்த தேட்டருக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் கூட்டம் இருக்குங்க மீனாட்சிக்குன்னு. என்ன படம் போட்டாலும், புது படமாக இருக்கட்டும் பழைய படமாக இருக்கட்டும், மீனாட்சி தேட்டர் அள்ளி பயங்கரம் பயங்கரமாக வசூலாகும். அது நடிகர் திலகம் படமாக இருக்கட்டும், மக்கள் திலகம் படமாக இருக்கட்டும், சாதாரண ஜெமினி கணேசன் படமாக இருக்கட்டும், அந்த தேட்டருக்கு ஒரு கூட்டம் இருக்கும். அவ்வளோ அழகாக ஓட்டுவாங்க, அவ்வளோ சூப்பராக ரசிச்சும் பார்ப்பாங்க. அது திருவிழாவை கொண்டாடுவாங்க சொல்லுவாங்க. அந்த மீனாட்சி பள்ளம்னு சொல்லுவாங்க அந்த ஏரியாவை. ஏறக்குறைய சிவாஜி எம்ஜிஆர் தொடங்கி ரஜினி கமல் வரைக்கும் பயங்கரமாக அந்த பள்ள ரசிகர்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு துருவங்களுக்குமே ஈக்குவலான ரசிகர்கள் அந்த இடத்துல இருப்பாங்க. பயங்கரமாக கொண்டாடி தீர்த்துருவாங்கன்னு வைங்களேன் படம் போட்டால். இடைவெளிக்கு வந்து பார்த்தோம்னா ரெண்டு தேட்டருக்கு காமன் பாத்ரூம் தான், காமன் பாத்ரூம் தான். ஓரளவு ரொம்ப மோசமாக இருக்காது, ஒரு நல்லா மெயின்டைன் பண்ணுவாங்க. என்ன ஒன்றுனா இங்கே அந்த ஸ்மோக்கிங், அந்த அந்த சிகரெட் குடிக்கிற ஆளுங்க அந்த ரசனையை அப்படியே பார்க்குங்க. உங்களுக்கு குறிப்பாக நான் சொல்லணும்னா, பெரிய இடத்து பெண் படம் மீனாட்சி தேட்டரில் பார்க்கும்போதெல்லாம் எம்ஜிஆருக்கு எவ்வளோ கைதட்டினாங்களோ அந்த கைதட்டு எம்ஆர் ராதா கிடச்சிச்சு. இதை நான் இன்னொரு படத்துலையும் பார்த்தேன். பழைய பாண்டியான்னு ஒரு படம், மறுவெளியீட்டு படம் தான். பால்கனியில் உட்காந்து நாங்கள் பார்க்குறோம். அந்த நீயே உனக்கு என்றும் நிகரானவனு ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டுக்கு ரெண்டு பேரும் போட்டி போட்டு பாடுறது இருக்கும். சிவாஜிக்கு எவ்வளோ கைதட்டு கிடச்சிச்சோ அது எம்ஜிஆர் மாதிரி எம்ஆர் ராதா கைதட்டு கிடச்சது அந்த படத்தெல்லாம் பார்த்து. அந்த எம்ஆர் ராதா பாடும்போது கைதட்டுவாங்க, சிவாஜி பாடும்போது கைதட்டுவாங்க. அப்படி பாரபட்சம் பார்க்காம ரசித்த ஒரு தேட்ரு மீனாட்சி திரையரங்கம். ரசிகர்களின் ரசனைக்கேற்ப, மக்களின் மனநிலைக்கேற்ப அந்த தேட்டரில் மட்டும் அந்த சவுண்ட் சிஸ்டம், செலக்ட் பண்ணுற படங்கள் எல்லாமே அருமையாக இருக்கும். பழைய புது படங்கள்லாம் நிறையா போட்டாங்க. போட்டாலுமே அந்த இந்த காலகட்டங்களில் அந்த நீ ஏற்கனவே சொன்னது தான், விஞ்ஞான வளர்ச்சி, டிஸ்க்கு, சினிமா, இந்த காலகட்டங்களில் அது அப்படியே பூட்டியே கிடக்கு. இப்போ அந்த பக்கம் போனோம்னா ஒரு வாட்ச்மேன் முன்னாடி உட்காந்துருப்பார். அந்த தேட்டர் இடிக்கலை, அந்த தேட்டர் இடிக்கலை, அப்படியே தான் இருக்குது. இடித்து வேலை இப்போ இப்போ வேலை ஓரளவு வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. பட் அது தேட்டராக வருதா என்ன வருதாங்கிறது தெரியலை. அது மாதிரி இந்த மீனாட்சி திரையரங்கம் அவர் இஎம்ஜி சவுந்தரபாண்டியன் சமீபத்தில் தான் அவர் சௌந்தரராஜன் இறந்தார். நீங்கள் அவர் அவர் பங்களா பார்க்கணும்னா நீங்கள் கோகுலை ரோடுன்னு ஒன்று இருக்குது. நம்ம மல்லிகை காய்ப்பாறை ஒட்டி நேராக போனீங்கன்னா பிடிஆர் சிலைக்கு முன்னாடி லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா இஎம்ஜி மளிகைன்னு போட்டிருக்கோம், மாளிகைன்னு போட்டிருக்கோம், இஎம்ஜி மாளிகைன்னு. நல்லா சம்பாதிச்சார், பாரபட்சம் இல்லாமல் படங்கள் போட்டார். என்னதான் எம்ஜிஆர் ரசிகர் அவர் இருந்தாலும் நடிகர் திலகம் படங்கள்லாம் நிறையா போட்டிருக்காரு. பாரபட்சம் இல்லாமல் வசூல் போட்டு கமல் படம், ரஜினி படம் இப்படி அளவுக்குலாம் போட்டு சூப்பராக ஒரு ஓடின அந்த திரையரங்கம் அது ஓட்டத்தை நிறுத்தி கொண்டது. அந்த திரையரங்கம் வந்து அதில் படம் பார்க்காத ஆளுகளே இருந்திருக்க முடியாது. அது புரட்சி தலைவருக்கு ரொம்ப ஒரு பிடித்தமான தேட்டர்னு வச்சுக்கோங்களேன். அது அந்த புரட்சி தலைவர் படம் இங்கே போட்டால் எப்படி நூறு நாள் ஓடும் அப்படிங்கிறது ஃபிக்ஸட் ஆயிடுச்சு. அதில் அநேகமாக எனக்கு தெரிஞ்சு கடைசியாக நினைத்து முடிப்போனுக்கு அப்புறம் புரட்சி தலைவர் படங்களை இங்கே போடலை, அதோடு நிப்பாட்டிக்கிட்டாங்க. வேறு தேட்டர்களில் தான் போட்டாங்க. நடிகர் திலகத்துக்கு கடைசி வரைக்கும் நடித்ததுனால துணை, தராசு மாதிரி படங்கள்லாம் போட்டாங்க. போட்டாலும் அஞ்சு வாரம், ஆறு வாரம், எட்டு வாரம், பத்து வாரம் ஓடி இருக்குது. அப்படி படங்கள்லாம் ஓடி இருக்குது. அதனால் அந்த மீனாட்சி திரையரங்கத்தை பற்றி பேசுனதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். மதுரையோட மீனாட்சி பட்டணம்பாங்க, அந்த மீனாட்சி பேர்லேயே ஒரு திரையரங்கம் வச்சு நடத்தி அவர் ரொம்ப சிறப்பாக நடத்தினார். சும்மா சொல்லக்கூடாது, அருமையாக நடத்தினார். எந்த ஒரு ரசிகர்கள் எம்ஜிஆர் சிவாஜி மோதி கூறுற சூழ்நிலை வந்தால் கூட அந்த அந்த தேட்டருக்கு போயிட்டு அவ்வளோ கரெக்டாக இருக்கும். எந்த பாரபட்சமும் பார்க்க மாட்டார் அவர். படம் ஆடியன்ஸுக்கு திருப்தி என்ன இருக்கோ அந்தபடி ஒழுங்குபடுத்தி என்ன கரைச்சல் இருந்தாலும் கரெக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க அந்த தேட்டர் நிர்வாகம். அந்தளவுக்கு நிர்வாகம் சூப்பராக நடந்த ஒரு தேட்ரு. அவர் அவரும் இப்போ இறந்துட்டார். அந்த தேட்ரு இப்போ அது என்ன ஆக போகுதுன்னு தெரியலை. பட் ஆனால் மிக பாரம்பரியமிக்க தேட்டர்கள் அதுவும் ஒன்று. இது சம்மந்தமாக உங்கள்கிட்ட நான் பேசுனதில் எது விடுபட்டு போயிருந்தால் கூட கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓரளவு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்திருக்கேன். வேறு நினைவில் இருந்தாலும் சொல்லுங்கள். அதை நான் அடுத்த இதில் காணொலியில் உங்கள் சேர்த்து பேசுகிறேன்னு சொல்லி எனக்கு வாய்ப்பு கொடுத்த Madurai Times தொலைக்காட்சி சேனல் நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.